செக் பவுன்ஸ் கேஸில் அந்த காசோலை திருப்பப்பட்ட நாளிலிருந்து, அந்த செக் பவுன்ஸ் ஆன டேட்லேருந்து தேர்ட்டி டேஸுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த டிராயர் யார் வந்து அந்த செக்கை நமக்கு கொடுத்துருக்கானோ அவனுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புவோம். எப்பா நீ கொடுத்த செக்கு வந்து பவுன்ஸ் ஆயிருச்சு, அதனால அந்த காசோலையில் குறிப்பிடப்பட்டுள்ள அமௌண்ட்டை வந்து எனக்கு பதினஞ்சு நாளில் வந்து நீ செலுத்தணும், ஒருவேளை செலுத்த தவறிவிட்டால் உன் மீது வந்து சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புவோம், லீகல் நோட்டீஸ். அந்த லீகல் நோட்டீஸ் வந்து அவன் அவனுக்கு கிடைக்கப்பெற்ற நாளிலிருந்து பதினைந்து நாட்களுக்குள்ளாக அந்த பணத்தை அந்த டிராயர் வந்து திரும்ப செலுத்தணும். திரும்ப அந்த பதினைந்து நாட்களுக்குள் திரும்ப செலுத்த தவறினால் மட்டுமே அந்த நம்ம Negotiable Instrument Act section one thirty eight கீழே குறிப்பிடப்பட்டுள்ள குற்றம் செய்த நபராக அவர் கருதப்படுவார். இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் அப்படின்ற டயத்துக்குள்ள அவர் பணத்தை திரும்ப செலுத்திட்டார் அப்படின்னா அந்த குற்றம் செய்த நபராக கருதப்பட மாட்டார். இதான் வந்து பார்த்தீங்கன்னா லீகல் ஸ்டேட்டஸ். அப்போது ஒருவேளை வந்து அவர் நோட்டீஸை ரிசீவ் பண்ணி பதினஞ்சு நாள் கம்ப்ளீட் ஆகலை, அந்த நிலைமையில நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் வந்து மேஜிஸ்ட்ரேட்டை வந்து க கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டோட ஸ்டேட்டஸ் என்ன? இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கர்நாடகா ஹைகோர்ட் வந்து ஒரு கேஸில் வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் வந்து அந்த விக்டிம், அதாவது யாருக்கு வந்து செக் பவுன்ஸ் ஆச்சோ அவர் என்ன பண்ணார் அப்படின்னா அந்த பேயி வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாப்புல. ஒன்றாந்தேதி அவர் நோட்டீஸ் ரிசீவ் பண்ணுறாப்புல. அந்த டிராயர் ஒன்றாந்தேதி ரிசீவ் அவர் ரிசீவ் பண்ணிட்டு எந்த பதிலும் கொடுக்கல. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பேயி பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி மேஜிஸ்ட்ரேட்டை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாப்புல. அதாவது டுவெல் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே டுவெல் டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட்டில் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிடுறாப்புல. இந்த மேஜிஸ்ட்ரேட் கம்ப்ளைண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிராயர் அந்த அக்யூஸ்ட் வந்து கன்விக்ட் ஆகிறாப்புல, அவருக்கு வந்து தண்டனை கொடுக்கப்படுது. இந்த தண்டனையை எதிர்த்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து முறையிடுறாரு. இந்த மாதிரி வந்து notice as per one thirty eight வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் எனக்கு டைம் தரணும், ஆனால் டுவெல் டேஸ்லேயே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா Premature Complaint வந்து லாட்ஜ் பண்ணியிருக்காங்க, அந்த பேஸில் வந்து என்னை வந்து தண்டிச்சிருக்காங்க, அதனால் அது செல்லாது அப்படின்னு செஷன்ஸ் கோர்ட்டில் முறையிடுறாரு. செஷன்ஸ் கோர்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜிஸ்ட்ரேட்டோடைய ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இதுக்கு அகேன்ஸ்டாக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கர்நாடகா ஹைகோர்ட்டில் வந்து முறையிடுறாரு. கர்நாடகா ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அதாவது அந்த அவருடைய என்டையர் ப்ரொசீடிங்ஸ் ப்ரொசீடிங்ஸ் எல்லாத்தையுமே குவாஷ் பண்ணணும், அது எல்லாமே இல்லீகல் அப்படின்ட்டு அவர் வந்து வழக்கு தாக்கல் பண்ணுறாரு ஹைகோர்ட்டில். ஹைகோர்ட் என்ன சொல்லிடுது அப்படின்னா அக்யூஸ்ட் வந்து இந்த ஒரு Premature Complaint அப்படின்ற ஒரு பேஸில் வந்து எஸ்கேப் ஆக முடியாது, அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மறு நீங்கள் வந்து செகண்ட் சப்சிக்வெண்ட் கம்ப்ளைண்ட் வந்து லாட்ஜ் பண்ணுங்க, மேஜிஸ்ட்ரேட்டை மறுபடியும் ஒரு இரண்டாவதாக ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் சிக்ஸ் மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட் வந்து ஆஸ் பர் லா வந்து முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சு வச்சிடுறாங்க.